ஓம் சாந்தி. ஆசிரியர் சகோதரிகளுக்காக பாப்தாதாவின் அவ்யக்த முரளியில் உள்ள மகா வாக்கியங்கள். அவ்யக்த வாணி தேதி 9/3/2009. பாப்தாதா குஷி அடைகிறார். டீச்சரும் அதிகம் இருக்கிறார்கள். ஆனால் எப்படிப்பட்ட ஆசிரியர்கள்? பாப்தாதாவை தெரிந்துள்ளீர்களா? அப்படியே ஆசிரியர்களும் தன்னுடைய முகம் மற்றும் நடத்தை மூலமாக அனைவருக்கும் தன்னுடைய எதிர்காலத்தை காண்பிக்க வேண்டும். இப்போதைய எதிர்காலம் என்ன? ஃபரிஷ்தா. நாளைய எதிர்காலம் தேவதா. எனவே ஒவ்வொரு டீச்சரும் இப்போதைய எதிர்காலம் ஃபரிஷ்தாவாக, தேவதை என்பது நாளைதான் ஆவீர்கள். ஆனால் இறுதி நேரத்தின் சொரூபம் ஃபரிஷ்தா என்பது அந்த தோற்றம், அதாவது நடத்தை மற்றும் முகத்தில் தெளிவாக தென்பட வேண்டும். ஆரம்பத்தில் நீங்கள் சேவைக்கு சென்ற பொழுது 14 வருடங்கள் தபஸ்யா மற்றும் பாப்தாதா தாயின் பாலனை அனைத்தும் பெற்றீர்கள். அப்பொழுது ஆரம்பத்தில் முதலில் சேவைக்கு சென்ற பொழுது சேவாதாரி ஆத்மாக்களான உங்கள் மூலம் மாணவர்களுக்கு சில சமயம் ஒளி கிரீடம், சில சமயம் மின்னுகின்ற நெற்றியில் பிந்து நட்சத்திரம் தென்பட்டது. மேலும் கண்டறியும் சக்தி உங்களிடம் மிகவும் தீவிரமாக இருந்தது. அசுர சுபாவம் உடையவர்கள் யார் வந்தாலும், ஏனென்றால் குமாரிகள் என்ற பெயர் இருந்ததல்லவா? ஆனால் அவர்களுடைய நடத்தை அப்படி இல்லை. அந்த அளவிற்கு சக்தியாக இருந்தார்கள். எதிரே வந்தவர்கள் அவர்களாகவே காலில் விழுந்து கூறினார்கள், நாங்கள் என்னவோ நினைத்தோம், ஆனால் நீங்கள் யார் என்று புரிந்து கொண்டோம். இது தூய்மையின் அதிசயமாக இருந்தது. அதுவே பிரத்யக்ஷமாக நடத்தையிலும் கனவிலும் கூட இருந்தது. தூய்மையின்மை என்பது கனவிலும் இருக்கவில்லை. இப்பொழுது மீண்டும் தன்னுடைய சேவையின் துணையாக இருப்பவர்களிடமும் இந்த லைட் மற்றும் மைட் திடமாக கொண்டு வர வேண்டும். அவ்வளவு சுலபம் இல்லை நினைக்கிறார்கள். அனைவருமே டீச்சர் என்றால் நிமித்தமானவர்கள். பாபாவின் பக்கமும் மேலும் பாப்தாதாவிற்கும் ஆசிரியர்கள் சிறியவர் பெரியவர் யாராயினும் அவர்களுக்காக மனதில் அதிகமான அன்பு உள்ளது. ஏனென்றால் பாபாவின் காரியத்தில் சகயோகியாக இருக்கின்றார்கள், நிமித்தமாக இருக்கின்றார்கள். நாலாபுறமும் உள்ள அனைத்து மாணவர்களுக்கு முன்பாகவும் சாக்கார ரூபத்தில் ஆசிரியர்கள் நீங்கள் தான் இருக்கின்றீர்கள். அவ்யக்த ரூபத்தில் பாப்தாதா இருக்கின்றார். மேலும் அட்வான்ஸ் பார்ட்டியும் உங்களுக்கு சக்தி கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். அமிர்த வேளையில் வதனத்தில் வரும்பொழுது தன் தோழியர்களையும் நினைவு செய்கின்றார்கள், சென்டர்களையும் நினைவு செய்கின்றார்கள். நல்லது. ஓம் சாந்தி.